ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரோடு ஸ்டைலில் தள்ளுவண்டி கடையில் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து தக்காளி தண்ணி சட்னி தான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு இட்லி சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சட்னியே பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு தக்காளி வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இதோட தோலெல்லாம் இப்போ நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ணுற டைமும் வந்து கம்மியாகும். ஏன்னா பாதி வந்து அந்த கொதிக்கும் போதே அந்த சூட்லேயே வந்து பாதி கொதிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வாணலியில் போட்டு இன்னும் கொதிக்க விடும் போது ஈஸியாக நம்மளுக்கு ஃபைவ் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும் இந்த சட்னி. இப்போ எல்லா தோலையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி எதுவும் சேர்க்காத அப்படியே நம்ம பழத்தை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைங்க. இல்லைன்னா வந்து மூஞ்சில் அடிச்சிரும். சுட சுட போடும் போது அந்த ப்ரெஷர் தாங்காத மேலே இருக்க வந்து கேப் மிக்சிலேருந்து வந்துடும். அதனால் ஆற வச்சுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து வாணலியில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் தான் நம்ம தாளிக்கு தாளிப்புக்கு போட போகிறோம். இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும், சிம்பிளாக நீங்கள் பண்ணலாம். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஜீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இதில். இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்படி இருக்கணும்னு பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப குக் ஆகிடக்கூடாது வெங்காயம். அதே மாதிரி கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்க ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது கூடவே இப்போ நான் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகியிருக்கிறது தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நாட்டு தக்காளி அவ்வளோவா வந்து சுவையாக இருக்காது. நீங்கள் பெங்களூர் தக்காளி இருக்கிறதுனா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் வந்து தாராளமாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பங்கு தக்காளி சேர்க்குறீங்கன்னா ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இது வந்து கொதிக்கணும். பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா காஷ்மீரி சில்லி, இதுலனா நீங்கள் வந்து சாதா கார சில்லி, அப்புறம் தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அப்படி தனி பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் மிளகா பொடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கலரில் இருக்கிறது நல்லா கொதிச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலரும் சேஞ்ச் ஆகிருக்குது, அதே மாதிரி கம்மியாகவும் ஆகியிருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம கொத்தமல்லி தூவி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆகிடும். இதை வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். வீட்டில் எந்த காய்கறியுமே இல்லை, வெறும் தக்காளி வெங்காயம் தான் இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் இதை வந்து செஞ்சு அசத்திடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிச்சு உங்களுக்கு வந்து நல்லா வந்துடுச்சு கன்சிஸ்டன்சியும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் கொத்தமல்லி தூவிட்டு.
இந்த சூப்பரான ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து இதை இட்லி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நம்ம சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய ரெசிபீஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அதோட ப்ளேலிஸ்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து தரேன் ஐ டிஸ்கிரிப்ஷனில். இட்லி மேலே இப்படி ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.